ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
லோக்சபா தொகுதி மறுசீரமைப்பு வரையறை குறித்து பாஜக மாநில தலைவர் annamalaiக்கு புரிதல் இல்லை. அது குறித்து முழு அளவில் புரிதல் ஏற்பட்டால் அவரும் எங்களுக்கு ஆதரவளிப்பார் என விசிக தலைவர் tirumavalavan சொன்னார்.
அவருக்கு இது பற்றிய அடிப்படை புரிதலும் இல்லை. தொகுதி வரையறை பற்றி அவருக்கு ஏதேனும் புரிதல் இருந்தால் இந்த கருத்தை அவர் கட்டாயமாக வரவேற்பார். இதில் உள்ள பிரச்சனைகளை ஏற்றுக்கொள்வார். 50 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது மறுவரையறை செய்யக்கூடிய ஒரு சூழல் எழுந்துள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகுதான் அதை செய்ய முடியும். மக்கள் தொகை அடிப்படையிலே செய்தால் அதனால் தென்னிந்திய மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்பதை அரசியல் வல்லுநர்கள் பலர், ஆய்வாளர்கள் தொடர்ந்து ஊடகங்களில் பேசி வருகிறார்கள், எழுதி வருகிறார்கள். இது திமுக மட்டும் பேசுகிற கருத்தல்ல, அனைத்து தரப்பாரும் கட்சி சார்பற்ற முறையிலே பேசக்கூடிய கருத்து. அது annamalaiக்கு புரியவில்லை. போதும்.